நீங்கள் சுகமாக இருந்தால் நாங்கள் சுகமாக இருப்போம்னு நம்புகிறோம். இன்றைக்கு ஒரு புது ரெசிபி காட்ட போகிறோம். இன்றைக்கு சரஸ்வதி புஷ்பம் தொடங்கிட்டுது. நாங்கள் ஃபுல்லாக மரக்கறியாக இருக்கிறோம் பிள்ளைகளுக்காண்டி. அப்போ தான் நல்ல மாதிரி இருக்கும், படித்து நல்ல மாதிரி வெளிவின மட்டும் நாங்கள் கும்புறோம், பிள்ளையாரப்பா கும்புறோம். அது என்ன மாயம் தெரியாது, பிள்ளையாப்பா கையில் இருக்குது. ஆனால் இவை இந்த முயற்சியும் முக்கியம். சரி, நாங்கள் அவைக்காண்டி நாங்கள் பேரண்ட்ஸ் முயற்சி செய்கிறோம். அவைக்காண்டி மரக்கறியாக இருந்து இன்றைக்கு மரக்கறி தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். எப்படியான ரெசிபின்னு பாருங்க. மரக்கறி சாப்பாடு தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். ஏன்னா இன்றைக்கு நான் மரக்கறியாக இருக்கிறோம். மச்சங்களை விட்டுட்டோம். இனி 8 நாள் சாப்பிட மாட்டோம், 10 நாள் சாப்பிட மாட்டோம். பாருங்க எப்படி வந்து இன்றைக்கு மரக்கறி எப்படி செய்து காட்ட போகிறோம் தான் சொல்ல போகிறோம். மரக்கறி சமையல் எப்படி என்று காட்ட போகிறோம் உங்களுக்கு. இன்றைக்கு வித்தியாசமாக கன மரக்கறி சமையல் தான் சமைக்க போகிறோம். பாருங்க, உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுக்கிறேன். இப்படி வச்சுக்கிறேன், சூப்பராக அந்த மாதிரி இருக்குது. வெட்டி வச்சு கிடக்கு. அதை ஒரு பொரிச்ச குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். இங்கே பாருங்க, வட்டி வச்சிருக்கிறேன் பீட்ரூட். பீட்ரூட் ஒரு அந்த மாதிரி பால் வெள்ளைக்கறி மாதிரி வச்சு காட்ட போகிறோம் உங்களுக்கு எப்படின்னு. அதுக்கு பிறகு வர வாங்கி வெட்டி வச்சுக்கிறேன், வறுக்க போகிறேன். இது சொதிக்கு, சொதிக்குன்னா இது சொதிக்கும் பால் வெள்ளை சொதி வச்சு காட்ட போகிறேன். சொதியும் சொதிக்கு உருளைக்கிழங்குக்கும் எடுப்பேன், அந்த மில்க்கு பீட்ரூட் கறிக்கும் எடுப்பேன். பிறகு இது நான் பருப்பு கறிக்கு உள்ளி மிளகு குத்தி வச்சுக்கிறேன். உள்ளி என் மிளகு குத்தி வச்சுக்கிறேன். பருப்பு கறி செய்ய போகிறோம், அதுக்கும் செய்து காட்ட போகிறோம் உங்களுக்கு பருப்பு கறி. இது உருளைக்கிழங்கு பிரட்டல் குழம்பு வைக்க தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிறேன். அதுக்கு நான் பொரிச்சு போடுறேன். நான் உள்ளி அதுவும் வெட்டி கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். நான் கொஞ்சம் கூட தான் உள்ளிகள் பாவிக்கிறேன்னா அப்போ தான் சூப்பராக இருக்கும் கறி. இது உங்களுக்கு சொல்லியிருப்பேன், வெங்காயம் மிளகாய் தாளித்து போடுறதுக்கு மரக்கறி கறிகளுக்கு வச்சுருக்கேன். இஞ்சால வரைக்கு நான் உள்ளி போடுறேன். நான் உள்ளி ஏன் வெங்காயம் போடுறேன்னா இஞ்சால பாருங்க. இது என்னன்னா இது பீட்ரூட் கறிக்கு. என்னடா எல்லாம் வெங்காயமாக இருக்கு இன்னைக்கு ஆயுங்கோ. வெங்காயம் தான் இந்த எல்லாத்துக்கும் ருசியை கொடுக்கும். இது சொதிக்கு வட்டி வச்சுக்கிறேன். சொதிக்கு பச்சை மிளகாய் இது சொதிக்கு இடித்து வச்சுக்கிறேன். உள்ளி மிளகு சின்ன சீரகம் முடிச்சு வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். பால் சொதி நல்ல வாசத்தோடு வரும். எல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க உங்களுக்கு சோ பண்ணுறேன். கறி சமைச்சு காட்ட போகிறோம். இப்போ நான் பருப்பு கறி தான் உங்களுக்கு முதல்ல வச்சு காட்டுறேன்.
ஓகே, பருப்பு பாருங்க, பருப்பு அவிய போட்டுட்டேன். அவிய போட்டு அடுப்பு போட்டாச்சு. மஞ்சத்தூள் வட்டிவா மூன்று நாலு தண்ணீரை கழுவி போட்டு வச்சு கிடக்கு. மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதை கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வரைக்க அதுக்கு பருப்பு கறிக்கு உள்ளி மிளகாய் போட்டிருக்கேன். நான் கொஞ்சமாக தான் போடுறேன், பிள்ளைகள் இருக்கிறபடியாக. அப்புறம் உள்ளி மிளகும் குத்தி வச்சுக்கிறபடியாக உரைக்கும். அப்புறம் நான் காட்டுறேன் ஒன்று ஒன்று. தண்ணி கொதிச்சிருக்கு பாருங்க, நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ கொஞ்சம் புளி விட போகிறேன். கொஞ்சம் புளியாக விட வேணும், அப்புறம் கூடி போடும். கொஞ்சமாக விட்டேன்னா விட்டுட்டு இப்போ நான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயங்களை வெட்டி வச்ச வெங்காயங்களை போட போகிறோம். அவிய சொதிக்கு, ஏன்னா சொதி அந்த மாதிரி வரும். மரக்கறி சொதி சூப்பராக இருக்கும். அப்போ தான் சாப்பிட நல்லா இருக்கும். ஆனால் கூட வெங்காயம் பச்சை மிளகா போடுறேன்னா என்னடா அவ்வளோ பச்சை மிளகா வெங்காயம் போடுறேன்னு நினைக்காதீங்கோ. சாப்பிடிக்க மணியாக இருக்கும். அடுத்தது தனி ஊரில் எல்லாமே பாவங்கள் தெரிந்தானே. நாங்கள் ஏன் பாவம், நாங்களும் தான் அந்த காலத்தில் எங்கட அம்மாவோட புட்டுவலெல்லாம் சாப்பிடிக்க டக்குண்டு அந்த சொதியும் வெங்காயம் அள்ளி போட்டு சாப்பிடுவோம். அப்படியா அதில் இருக்கிற வெங்காயத்தையும் உள்ளியையும் வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போடுவோம். அப்படியே சொதியோல் அப்படியே அள்ளி விட்டு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நான் கொஞ்சம் அப்படியே பழகி பழகி நான் போடுறேன்னா நான் அப்படி விரும்பி சாப்பிட்றேன். அப்படி உங்களுக்கு சாப்பிட்றேன். சில பேர் கொஞ்சமாக வெங்காயம் போடுவோம். அது மாதிரி நீங்களும் அப்படி செய்யுங்க. ரெடி ஆகிட்டு பச்சை மிளகாய் வெங்காயம் அவிஞ்சிட்டுது. இப்போ கொஞ்சம் நான் மில்க் விட போகிறேன், கோகோனட் மில்க். பாருங்க, அவிஞ்சு கொண்டு வந்துட்டு கோகோனட் மில்க் போடுறேன். பாருங்க, கோகோனட் மில்க் இப்போதான் சொதி சூப்பராக வரும். கோகோனட் மில்க் விட்டாச்சு. இப்போ நான் இடிச்ச இது போட போகிறேன். நம்ம சொல்லியிருப்போம் பால் சொதிக்கு உள்ளியும் சின்ன சீரகமும் கொஞ்சம் மிளகும் இடித்து வச்சுக்கிறேன். போடுறேன் பால் சொதிக்கு. போட்டுட்டு கொஞ்சம் ஒரு கொதி வர, ஒரு கொதி ரெண்டு கொதி வரைக்க விட வேணும். இங்கே பாருங்க சொதி எப்படி இருக்காண்டு. பிறகு இறக்கின பிறகு தான் தாளித்து போடுறேன் நான். அப்போக்கு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஒரு கொதி வந்துட்டுது. நான் முதல் சொன்னேன் நான் சொதி எப்படி செய்கிறேன்னு. ஒரு கொதி வந்துட்டு நான் அடுப்பு இப்போ சொதியை நிப்பாட்ட போகிறேன். சொதி ரெடி ஆகிட்டுது. எண்ணெய் கொதிக்க வச்சேன்னா இதுக்கு உருளைக்கிழங்கு போட போகிறேன். பொரிச்சு குழம்பு வைக்க போகிறேன். இன்றைக்கு எப்படி என்று காட்டுறேன்.
என் மகனுக்கு, இப்போ எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த கறி என்றா பிடிக்கும். அதுவும் என் மகனுக்குண்டா அதை விட ஸ்பெஷலாக பிடிக்கும். ஏன்னா முருக்கங்காய் கறி எல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டான். தெரியும் தானே உங்களுக்கு, பார்த்துருப்பீங்க. இப்போ அது எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இன்றைக்கு நாங்கள் செய்கிறோம். தானே இப்போ மரக்கறி என்ன எப்படி தாளிக்கணும்னு தெரிந்தா உங்களுக்கு? வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் வெட்டி வச்சு தாளிக்கிறேன். எந்த அளவு வந்து பாருங்க, இதெல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்கு. தாளித்த பிறகு உங்களுக்கு கொஞ்சம் முறைக்கு கொஞ்சம் வதங்கி கொண்டு வர தான் கருவேப்பிலை பெருஞ்சீரகம் போடணும். தாளித்து கொண்டிருக்குது. கடைசியாக தான் போட வேணும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இப்போ பாருங்க, இப்போ உருளைக்கிழங்கு இப்படி பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. பொரிஞ்சிருக்கு. அதுக்குள்ளே கொஞ்சம் உள்ளி போடணும். நான் திருப்பியும் ஒருக்கா பொரிப்பேன். பொரிஞ்சு இந்த கறியெல்லாம் பொரிச்சு கொண்டு வரைக்கும் போடுறேன்னா அதுக்கே உள்ளி போடுறேன். நான் இப்படி செய்து பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். பொரிச்ச குழம்பு, உள்ளியெல்லாம் போட்டு உருளைக்கிழங்கு பொரிச்ச குழம்பு. மரக்கறி ரெசிபி தான் உங்களுக்கு காட்டுறேன். இருக்கிறேன். நல்லா தாளித்து கொண்டு இருக்குது. அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டு இஞ்சால உருளைக்கிழங்கு சொன்னான் உங்களுக்கு. உருளைக்கிழங்கு பொரிஞ்சு கொண்டிருக்கிறது. உள்ளி கொஞ்சம் போட்டேன்னா இப்போ தக்காளி போட்டேன், வதக்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் அப்படி தக்காளி பழம் வதங்கி கொண்டு வரணும். தண்ணியில் வதங்கி கொண்டு இருக்குது. இங்கே பருப்பு கறி காட்டுங்க. பருப்பு கறி ரெடியாக இருக்குது. தாளித்து கொண்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க, கருவேப்பிலையெல்லாம் போட்டுனா தாளித்து கொண்டு இருக்க ஒரு கரண்டி பெருஞ்சீரகம் போட வேணும். போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட வேணும். மிக்ஸ் பண்ணி அதுவும் கொஞ்சம் வதங்குற மாதிரி எடுக்க வேணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்தால் தான் கறி சூப்பராக இருக்கும். நான் ஓரளவு தான் எண்ணெய் விடுறேன், நீங்களும் அப்படி விட்டால் நல்லா இருக்கும். கூட எண்ணெய் விடக்கூடாது. ஏன்னா எல்லாத்துக்கும் சொட்டு சொட்டு எண்ணெயை பாவிக்கிறேன் நான். உருளைக்கிழங்கு பொரிக்க பாவிக்கிறேன், அப்புறம் கூடி போடும். அதால் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக செய்கிறேன். இப்போ எல்லாம் தாளித்து கொண்டு இருக்கிறேன். தாளித்து அதை இறக்க பார்க்கணும். இதை பாருங்க, இதை மகளுக்கு காட்டுங்க. மகள் பாருங்க. இப்போ பாருங்க, இப்படி தக்காளி குழம்புலாம் புரண்டு கொண்டு சூப்பராக வந்துட்டு. இப்போ பாருங்க, ஒரு கரண்டி தூள் போட போகிறேன். வதங்கி கொண்டு இருக்க ஒரு கரண்டி தூள் போட போகிறேன். 1.5 கரண்டி தூள் போடுறேன். மரக்கறி கறி எப்பயும் உரைப்பு குறைவுண்டா தான் ருசியாக இருக்கும். சரி, உங்களுக்கு 1.5 கரண்டி தூள் போட்டேன்னா இப்படி மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். மிக்ஸ் பண்ணி இப்படி விட்டுட்டு இது மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா பிறகு இஞ்சால தாளிஞ்சு கொண்டு சாடியாக இருந்ததை நான் இதுக்கு போட போகிறேன். தாளிச்சது கொஞ்சம் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். இன்னும் விட்டுட்டு இப்போ நான் பால் போட போகிறேன். இப்போ என்ன நான் உங்களுக்கு தாளிச்சிட்டு அடுப்பை மாற்றி போகிறேன். சின்ன அடுப்பு பெரிய அடுப்புன்னு சாரி உங்களுக்கு பிழைக்கிறோம். இப்போ பாருங்க, வடிவாக தாளித்து கொண்டு இருக்க பால் போட போகிறேன். பால் விட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் அதில் இருக்க தூள் எல்லாம், தக்காளி பழத்தில் இருக்க தூள் எல்லாம் ரெடியாக இருக்குது. தூள் எல்லாம் ரெடியாகி இப்படியெல்லாம் இருக்க கொஞ்சம் உப்பு போடுறோம். கொஞ்சம் உப்பு போட்டு இப்படி மிக்ஸ் பண்ண வேணாம். அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்க வேணும். கொஞ்சம் தான் நல்லா கொதிச்சு வத்தி வரைக்கும் இன்னொரு டேஸ்ட் பண்ண உப்பு காணுமோ காணும். உள்ளி பருப்பு கறி எல்லாம் அமைஞ்சு கொண்டு வருதுண்டு. இப்போ உள்ளி மிளகு குத்தி நான் குத்தி வச்சேன். நான் பாருங்க, உள்ளி மிளகு போடுறேன். போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி, சாரி நான் சிரிக்கிறேன், ஏன்னா இந்த மகளுக்கு சுட்டுட்டு அதான் நான் சிரிச்சிட்டேன். என்ன சுடுறதுக்கெல்லாம் சிரிக்கிறேன் நினைக்கிறாங்க, அது புக்க மாதிரி பறக்குறதான். இங்கே பருப்பு கறிக்கு பால் விட்டுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி விடுறேன். இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொஞ்சம் மிளகு, உள்ளி மிளகு குத்தி போட்டபடியே சொட்டு வாசம் போகிறதுக்கான ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு இறக்க வேண்டியதான். நீங்கள் எல்லாம் குத்தி போட்டு நான் சொன்னால் ஒரு 10 நிமிஷம் விட வேணும், அந்த மணங்கள் போகிறதுக்கு உள்ளி மிளகு. அதுக்கு பிறகு பருப்பு கறி ரெடி. கொஞ்சம் பருப்பு கறிக்கு போடுறேன். பருப்பு போட்டு இப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி விடுறேன். பருப்பு கறி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதை போட்டு உள்ளி போட்டு வதக்கிறேன். ஏன்னா கறி இறக்கிட்டு கொஞ்சம் போடுறேன் நான் உள்ளி.
உள்ளி பொரிச்சு போட்டால் இன்னும் கறி சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு குழம்பு நீங்களும் அப்படி செய்யுங்க. சில பேர் வித்தியாசமாக செய்யணும், நாங்கள் வித்தியாசம் செய்வோம். நாங்கள் பொரிச்சு வைக்கிறோம் நாங்கள் உருளைக்கிழங்கு. நீங்களும் எப்படி செய்யணும்னு அந்த ரெசிபி நீங்கள் எனக்கு போடுங்க, நானும் பார்த்து எந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சா அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் பார்த்து என்ன பார்த்து செய்யுங்க. உருளைக்கிழங்கு அவியுது, அவிஞ்சு கொண்டு வர இருக்கு. இங்கே வாங்க இந்த மாடுக்கு காட்டுற பாருங்க. இப்போ எல்லாம் ரெடியாக அவிஞ்சு கொதிச்சு கொண்டு வருது. அப்போ கொஞ்சம் விட வேணும். இப்போ நான் உள்ளி பொரிச்சனா இதுக்கு போட போகிறேன். எப்படி வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும். அப்போ தான் நல்லா வாசக்கறியாக வரும். சூப்பராக இருக்கும். காட்ட போகிறோம் அப்படின்ட்டு பாருங்க. இப்போ சொட்டு சாடி எண்ணெய் விட்றேன். எண்ணெய் விட்டுட்டு விட்டோன்னே இப்போ வதக்கி பாருங்க. அப்படி அப்படியே வீட்டுக்கறிக்கு சில பேர் வித்தியாசமாக எல்லாம் போட்டு அவிச்சு போட்டு அதுக்கு பிறகு தான் தாளிச்சதெல்லாம் போடுவோம். நான் வித்தியாசமாக செய்கிறேன்னா அப்போ ஜம்மியாக இருக்கும். இப்போ பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி இப்போ நான் போட போகிறேன். தாளிச்ச போட்டு கொஞ்சம் வதங்க விட போகிறோம். வதங்க விட்டுட்டு கொஞ்சம் வதங்கி கொண்டு போய் தான் பீட்ரூட் போடுவேன். அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வடிவா தாளி சூப்பராக தாளிச்சு கொண்டு இருக்க நான் இது வெட்டின இது பீட்ரூட் போட போகிறேன். ஏன்னா வெங்காயம் தாளிக்க நீங்கள் பீட்ரூட் கறிக்கு உள்ளி போடுங்க, சூப்பராக வரும். இப்போ நான் வெட்டினதை உள்ளியை போடுறேன். போட்டு தாளிக்க போகிறேன். தாளிச்சிட்டு இது கொஞ்சம் அதுக்கு மேலே சொட்டு சாடியாக உப்பு போடுறேன்னா கொஞ்சம் இப்போ வதங்கி வரைக்கும் மணியாக இருக்குது. இப்போ பாருங்க, சூப்பராக இருக்க போகிற கறி. வீட்டுக்காரி சில பேர் அவிச்சு போட்டு தாளிக்கணும். இப்படி செய்து பாருங்க. கொஞ்சம் எண்ணெயில் வெங்காயம், உள்ளி, வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய். கொஞ்சம் வீட்டுக்கடை ஸ்வீட் அண்டபடியாக கொஞ்சம் பச்சை மிளகாய் கொஞ்சம் நான் போடுறேன்னா சூப்பராக இருக்கும். போட்டு இப்படி செய்ய வேணும். கருவேப்பிலையும் போடுறேன்னா வதக்கிட்டு போட்டுட்டு இப்படி வதக்கி கொண்டு நல்லா வதங்க விட வேணும். அதே வதங்கி வதக்க வித்தியாசமாக சொட்டு மில்க் போட்டு வெட்டி போட்டு வதக்க சரியாக இருக்கும். உப்பெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும், ஜம்மாக இருக்க போதும். வச்சு கொண்டிருக்கிறோம். சரி, தாளிக்கட்டும். இப்போ நான் எண்ணெய் கொதிக்க வச்சுனா சாடியாக இப்போ மிளகா பொடியை பொரிக்க போகிறோம். சூப்பர் மிளகா பொரியல் பாருங்க. இப்போ இந்த பிராண்ட் தான் நான் வாங்குறேன்னா, நீங்கள் என்ன பிராண்ட் வாங்குறேன்ட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். இது
Buttermilk chili.
யா, பட்டர் மில்க் சில்லி சூப்பராக இருக்கும். செய்து பாருங்க, ஜாமியாக இருக்கும். இந்த இப்படி ஒரு மிளகா பொடிகள் ஒன்று கேட்குற மாதிரி இருக்கும். கூட கூட கொதிச்சு கொண்டு போய் மிளகா இப்பையும் நீங்கள் பொரிக்கக்கூடாது. ஏன்னா எரிஞ்சு விட்டுரும், வடிவாக வேகாது. சாடி எண்ணெய் கொதிச்சு வரைக்கும் போட்டுட்டு போட்டுட்டு நான் வந்து தெரியும் தானே உங்களுக்கு, கனடாவில் அடிக்கடி வீட்டில் மிளகா பொரியல் பொரிக்கக்கூடாது. எப்படி மரக்கறி சாப்பாடு செய்யக்க மிளகா பொரியல் பொரிக்க நான் கொஞ்சம் கூடவா பொரித்து சிப்பிங் பேக்குக்கு போட்டு ஆறுன பிறகு சிப்பிங் பேக்கை போட்டு மூடி வச்சிருவேன். ஏன்னா அப்புறம் உப்பு மாக்கிறது அவ்வளோ திருரெண்டு செய்ய அதை எடுத்து சாப்பிட ஜம்மியாக இருக்கும். ஏன்னா திரு திருண்டு செய்யலாது. தெரிந்தானே உங்களுக்கு, கனடாவில் குளிர் வேறு கண்ட்ரி, கண்டிப்பாக நடுகளை செய்யக்கூடாது. மணக்கும் வீட்டில் நீங்களும் இப்படி செய்யுங்க. இப்போ பாருங்க, செய்து கொண்டிருக்கு. இப்படி செய்ய இப்போ சாடியாக அமர்த்தி விட்டு இந்த கூட சொட்டு பெற்றுசா எண்ணெய் கொதிக்கக்கூடாது. அப்புறம் எரிஞ்சோடும் சாடியாக சாடியாக சூப்பராக வரும். சரி, நான் அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. அப்பளம் பொரிக்கிட்டேன், பொரிச்சிட்டோம். எடுக்கிற மிளகா சூப்பராக பொரிஞ்சு கொண்டு தான் இருக்குது. மிளகா எடுத்துட்டோம். இனி நாங்கள் அப்பளம் பொரிக்க போகிறோம். அப்பளம் இது ஒரு பெரிய கதை. அப்பளம்னு சொன்னால் அற்புதம் மாமுன்ற கதை. அற்புதம் மாமுன்ற பேர் தான் பேர். இது அப்பளம் என்ற மகன் சொல்லுவான். பிஃபோர் சொன்னவன் அப்பளம் பெறுதடா அப்பளம் பெறுதான்னு சொன்னவன். இது அப்பளம் பொரிக்க போகிற அவருக்கு தெரிந்த உங்களுக்கு தமிழர் கதைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லிங்க. இங்கே பிறந்தாக்கள் இது செய்ய எந்த நேரம் அவாவை நினைப்பேன் அம்மாவை. என்ன இந்த மகன் சொன்னது தான் எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வரும். அது இப்போ நான் அப்பளம் பொரிக்க போகிறேன். ஓகே, தாளிஞ்சு வீட்டு கறி வந்து கொண்டிருக்குது. சூப்பராக இருக்குது. வீட்டு கறி அந்த மாதிரி இருக்குது. தாளித்து கொண்டு இருக்குது. கொஞ்சம் உப்பு போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். வடிவாக தாளியும். பார்த்து பார்த்து போடணும். அப்புறம் கூடி போடும். கொஞ்சமாக போட்டு நான் அளவு சொல்லல உப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுங்க. அரைக்கரண்டி நான் அப்படி போடுறேன்னா நீங்களும் பார்த்து போடுங்க. இப்படி பாருங்க, இப்படி தாளிச்சுட்டு வந்துட்டு வந்து சூப்பராக தாளித்து கொண்டு இருக்குது. இப்படி தாளித்து கொண்டு வரைக்க, இப்படி தாளித்து கொண்டு வரைக்க சூப்பராக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. காட்ட போகிறேன் அப்படின்ட்டு. இப்போ அப்பளம் பொரி ஒன்று ஒன்றா போட்டு பொரியாமல் பொரிக்கலாம். பொரிச்சுட்டு இப்படி எடுக்க வேணும். எண்ணெய் கொஞ்சம் இப்படி இப்படி வைக்க வேணும். திருப்பி இன்னொரு காப்பழம் பொரிக்க வேணும். பாருங்க இப்படி ஒரு அடியாக த்ரீ போட்டுட்டு டக்குண்டு என்ன பொறுமை இல்லை. ஆனால் பொறுமையாக தான் செய்ய வேணும். உண்டு உண்டா போட்டு. ஓகே, இப்படி இது பொரிக்கலாம். ஓகே, ரெண்டு பாருங்க அப்படி இருக்குங்க. நல்ல வாசக்கறி பிரட்டலாம். இது வந்து கொண்டு வதங்கி சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வதங்க விட வேணும். இன்னும் பால் விட போகிறோம். பால் விட்டு கொஞ்சம் பிரட்டலாக வர வரையும் ஒரு கொஞ்சம் விட்டு சத்து விட போகிறோம். இப்போ பாலை நான் விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் பிரட்டலாம் வந்து பார்த்துட்டேன். இப்படித்தான் நீங்களும் செய்யுங்க, சூப்பராக வரும். வதக்கி வீட்டு கறி வைங்க, சூப்பராக வரும். வதங்கி வர வேணும். முதல்ல நான் உங்களுக்கு சொன்னால வீட்டுக்கறி எப்படி இப்படித்தான் வதக்கி வைங்க, சூப்பராக வரும். வெள்ளை வெள்ளை பாசுமதி ரைஸோட சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க அப்படி இருக்குங்க. செய்து முடிச்சாச்சு. இப்படி நான் போட்டு இறக்குறேன். நான் உங்களுக்கு சொன்ன அப்படியே பார்த்து நீங்கள் இப்போ திருப்பி வர வறுக்க வர வறுக்க உள்ளி, பச்சை மிளகாய், வெங்காயம் இதை போட்டு ஒரு வதக்க விட வேணும். கொஞ்சம் வதங்கி வர வேணும். இது வதங்கி இது போட்டுட்டு கொஞ்சம் வதங்கி கொண்டு இருக்குது. வதங்கி வதக்கி தான் வர போடுவேன். இப்படின்னு பாருங்க, இதை போட்டு தான் அப்படி வதங்கி கொலாட்டியில் அந்த பெரிய அந்த கோவா வர கோவா மாதிரி வரும். அதான் இங்கே மட்டி வச்சுக்கிறது. எப்படி இருக்குன்னு பாருங்க. சின்ன சின்னதாக சூப்பராக வட்டிக்கிறது. இது ஒட்டி வச்சுக்கிறோம். வாங்க, சூப்பராக இருக்கு. ஓகே, இது கொண்டு வெங்காயமெல்லாம் தாளிச்சிட்டு போடுறேன் பாருங்க. இப்படி வட்டி வைக்க வேணும்.
அப்படி எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்படித்தான் இருக்கும். கூடவா தான் தெரியும். இது போடைக்க வதங்கி வரும். வதங்கி கொஞ்சமாக வரும். செய்து கொண்டிருக்கிறோம் பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ அஞ்சு கறியோட நாலு கறியோட இன்றைக்கு மரக்கறி சாப்பாடு செய்து சாப்பிட போகிறோம் எல்லாரும். ஒன்று இதுதான் கடைசி, இதுதான் கடைசி ரெசிபி செய்கிறேன். வர எல்லாம் செய்து முடிஞ்சிட்டு நீங்கள் சாப்பிடக்க உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் வர ரெசிபி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எல்லாம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. மெயின் ரெசிபி என்னென்னா, கிட்ட வாங்க சர்வ் பண்ணுங்க. மெயின் ரெசிபி தேங்காய் திருவி கொஞ்சம் தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு பிரட்டி வச்சு கிடக்கு. வரைக்கு மெயின் உள்ளி போடும். உள்ளி போட்டு வதக்கி, உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய் வதங்கின அப்புறம் தான் இதை போட வேணும். இல்லை வதங்கி எல்லாம் வந்து சூப்பராக வந்த பிறகு இந்த ரெசிபி கொஞ்சம் போட வேணும். போட்டுட்டு கொஞ்சம் இந்த மஞ்சள் தூள், உள்ளி தூளெல்லாம் போட்டு நான் தானே இந்த தூளும் இந்த மஞ்சத்தூள் வாசமும் கொஞ்சம் போகிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் இருக்கட்டும். 10 மினிட்ஸ் இருந்த பிறகு இறக்க சரியாக இருக்கும், வர ரெடியாக இருக்கும். அப்புறம் நீங்கள் நான் அதுக்குள்ளே போட்டு நான் தேங்காய்ப்புக்குள்ளே வர எதுக்கும் நீங்கள் எடுத்து இப்படி சாப்பிட்டு பார்க்கணும். உப்பு காணாட்டி இன்னும் கொஞ்சம் போடணும். ஏன்னா கூட நான் இருக்க போட்டு கூட மிக்ஸ் பண்ணி விடுறது இல்லை, கூடிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்க. சூப்பர் வர செய்யுங்க. என்ன கறி வச்சாலும் ஒரு மரக்கறி கறி வையுங்க. வர நாங்கள் இன்றைக்கு மரக்கறி சாப்பாடு தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். இன்றைக்கு சரஸ்வதி பூசை பிள்ளைகளுக்காக நான் மரக்கறியாக இருக்கிறேன். பிள்ளைகளுக்காக செய்து இன்றைக்கு சாப்பிட போகிறோம். நீங்களும் பாருங்க வடிவா எப்படி செய்யுங்க. அது காணாது எனக்கு, நான் கொஞ்சம் போடுறேன். எனக்கு காணாம போட்டுது. நீங்களும் போடுங்க. அப்படி வர ரெடி. நான் எல்லாம் சாப்பாடெல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டு சர்வ் பண்ணுறேன். வரையெல்லாம் ரெடி ஆயிட்டுது. இந்த பாருங்க, வர சூப்பராக வந்துட்டு. ஒரு 10 மினிட்ஸ் கொடுத்துறாங்க. என்னென்ன அந்த தூள் மணங்க போகிறதுக்காண்டி. கூட வதங்க கூட பச்சை இல்லைன்னு வரையில் கொஞ்சம் பச்சையாக இருந்தால் தான் கொஞ்சம் சத்தாக இருக்கும். அதுக்காண்டி கூட வதக்கினீங்கன்னா வர கருப்பு கலர் வரும். கொஞ்சம் பச்சையாக இருந்தால் கூட நல்லா சூப்பராக இருக்குது. அப்புறம் நான் உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன். இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்காண்டி மரக்கறி சமைச்சு சாப்பிட்றேன். ஏனென்றால் இன்றைக்கு சரஸ்வதி பூசை. பாருங்க, எல்லாம் செய்து முடிஞ்சிட்டு சர்வ் பண்ணுறேன். என்னென்ன எல்லாம் செய்து முடிஞ்சிட்டு சாப்பிடக்க காட்ட மாட்டேன். என்ன பிள்ளைகள் இல்லை, பொலிகளை போட்டுட்டேன். வெறுமினா அப்பைக்க சமைச்சு வச்சுக்கிறேன். இப்போ காட்டுறேன் பாருங்க, பிள்ளைகள் பாருங்க. என்ன என்ன மரக்கறி சமைச்சேன்? பீட்ரூட் கறி, பீட்ரூட் கறி, பருப்பு கறி. உங்களுக்கு செய்தியை காட்டி நான் உண்டுண்டா. உருளைக்கிழங்கு பிரட்டை குழம்பு, அப்புறம் வர, அப்புறம் இது தக்காளி பழச்சாம்பல், தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு மிளகாயெல்லாம் போட்டு, கொரியாண்டர் போட்டால் சூப்பராக இருக்கும். இது கொரியாண்டர் இல்லை, நேரம் இல்லை. எங்களோட அப்பா வேலையில் கண்டபடி அப்பாவை கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு சொல்லக்கூடாது. அதால் அப்பளம் பொரிச்சு வச்சுக்கிறோம். இந்த ஒயிட் சோறு எப்படி செய்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. பசுமதி அரிசி போட்டு நாங்கள் நல்லபடியாக வந்துட்டு இப்போ வித்தியாசமான சிப்ஸ் உண்டு. அதுக்கு மே இதுதான் மணியாக இருக்கும். அந்த மாதிரி சாப்பிட சூப்பராக இருக்கும். என்ன பேர் இருக்கு?
Miss Vicky's.
சிப்ஸுக்கு பேரோ?
Yeah.
Okay, சூப்பராக இருக்குது. ஓகே, நீ பாட்டுங்க எப்படி இருக்குது. இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்காண்டி மரக்கறி சமைச்சு சாப்பிட்றேன். ஏனென்றா இன்றைக்கு சரஸ்வதி பூசை பாருங்க. எல்லாம் செய்து முடிஞ்சிட்டு சோ பண்ணுறேன். என்னென்ன எல்லாம் செய்து முடிஞ்சிட்டு சாப்பிடக்க காட்ட மாட்டேன். என்ன பிள்ளைகள் இல்லை, பொலிகளை போட்டுட்டேன். வெறுமினா அப்பைக்க சமைச்சு வச்சுக்கிறேன். இப்போ காட்டுறேன் பாருங்க, பிள்ளைகள் பாருங்க. என்ன என்ன மரக்கறி சமைச்சேன்? பீட்ரூட் கறி, பீட்ரூட் கறி, பருப்பு கறி. உங்களுக்கு செய்தியை காட்டி நான் உண்டுண்டா. உருளைக்கிழங்கு பிரட்டை குழம்பு, அப்புறம் வர, அப்புறம் இது தக்காளி பழச்சாம்பல், தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு மிளகாயெல்லாம் போட்டு, கொரியாண்டர் போட்டால் சூப்பராக இருக்கும். இது கொரியாண்டர் இல்லை, நேரம் இல்லை. எங்களோட அப்பா வேலையில் கண்டபடி அப்பாவை கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு சொல்லக்கூடாது. அதால் அப்பளம் பொரிச்சு வச்சுக்கிறோம். இந்த ஒயிட் சோறு எப்படி செய்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. பசுமதி அரிசி போட்டு நாங்கள் நல்லபடியாக வந்துட்டு மிஸ்
Miss Vicky Jalapeno.
கலப்பினோ சிப்ஸ் சூப்பராக இருக்கும். ஒயிட் சோறு சாப்பிட்றதுக்கு எல்லாம் சோகம் நான் உங்களுக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. மிளகாய் நான் பொரிச்ச பிறகு டக்குன்னு ரைடவே போட்டு வைக்கிறேன். நான் கொஞ்சம் ஆறின பிறகு என்ன கொஞ்சம் பழுதாக போடும். அப்பளமும் கட்டி வைக்கிறேன்னா உங்களுக்காண்டி சோறுறதுக்காண்டி எடுத்து வச்சு சோறு பண்ணுறேன். ப்ளீஸ் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க.
And subscribe.
Yeah.
Thanks for watching, guys. Bye.